வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ மௌனத்தை பற்றி பார்க்கலாம். மௌனமாக இருக்க வேண்டிய 6 சூழ்நிலைகள். அதாவது புத்தரோட போதனை நூல் தம்மபதம். தம்மபதம்னா என்ன அப்படின்னா தர்மத்தின் பாதை அப்படின்னு அர்த்தம். அதாவது புத்தர் தன்னோட தம்மபத நூலில் மௌனமாக எந்தெந்த சூழ்நிலைகளில் மௌனமாக இருக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது 6 சூழ்நிலையில் நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படிங்கிறாரு அந்த நூலில். அது என்னன்னு பார்க்கலாம். முதலாவது பிறர் உங்களை விமர்சனம் செய்கிறப்ப, அதாவது நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஒரு கல்வி ஆரம்பித்தாலோ, ஏதாவது படிக்க ஆரம்பித்தாலோ, இல்லை ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலோ, ஏதோ ஒரு செயல் ஆரம்பித்தாலோ, நம்ம மிச்சவங்கள்ட்ட அதை பற்றி சொல்கிறப்ப உடனே அவங்க ஒரு விமர்சனம் சொல்லுவாங்க. அதாவது நல்லா யோசிச்சுப்பாரு, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது, ஏதாவது போய் ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை சுட்டுக்காத, அப்படி இப்படின்னு அது ஏதோ ஒன்று விமர்சனம் செஞ்சு, அதாவது அவங்களுக்கு அதை நீ செய்கிறதுல இஷ்டப்படாத மாதிரியும், எங்கே இதில் முன்னேறி வந்துடுவானோ அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ நினச்சி உடனே கடுமையாக விமர்சனம் செய்வாங்க. இந்த மாதிரி நேரத்தில் சாதாரணமாக என்ன செய்வோம், நமக்கு கோபம் வரும். ஏன் என்னால் முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படி இப்படின்னு பேசி அவங்கள்ட்ட விவாதம் செய்வோம். அதாவது அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டியது மௌனம். அவர் இந்த மாதிரியெல்லாம் விமர்சனம் செய்கிறப்ப அந்த நேரத்தில் நம்ம மெல்லிசா ஒரு புன்னகை செஞ்சுட்டு நம்ம அந்த இடத்த விட்டு சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்தை கடைப்பிடிக்கணும். அவரே சரி நம்ம ஏதோ தேவையில்லாமல் சொல்லிட்டோம் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரியாக நம்ம அந்த நேரத்தில் கடைப்பிடிக்க வேண்டியது மௌனம். ரெண்டாவது, நமக்கு பிடிக்காதவங்களை பற்றி மிச்சவங்க நம்மக்கிட்ட குறை பேசுகிறப்பையும் நம்ம மௌனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் நம்மளும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அது அவரை பற்றி ரொம்ப பேசணுன்னா இவரே நாளைக்கு அவர்கிட்ட போய் இதை பற்றியெல்லாம் சொல்லி அந்த சண்டையை ரொம்பவே பெருசாக வளர்த்து விடலாம். இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி ஏதாவது குறையாக சொன்னால் நீங்கள் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துருங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வர வேண்டிய நேரத்தில் இதெல்லாம் பேசி அனாவசியமாக நேரத்தை வீணாக்கக்கூடாது. அடுத்து, நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்க வேண்டியது எப்போன்னா, கோபமாக இருக்கிறப்ப. கோபமாக இருக்கப்ப தான் வந்து நம்ம வாயில் என்ன வார்த்தைகள் வரும்னு நமக்கே தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம மௌனமாக இருந்து நம்ம அந்த இடத்த விட்டு கூடுமான வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். நம்ம சில நல்ல கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க வந்து ரொம்ப கோபமாக இருக்க நேரத்துக்குள்ள மனசுக்குள்ளே அவங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை அப்படியே உச்சரிச்சுக்கிட்டு கோபத்தை தணிச்சுக்கலாம். இந்த மாதிரி கூட வந்து அந்த மாதிரி நேரத்தில் மௌனத்தை கடைப்பிடிக்கணும். அப்புறம் எதையாவது ஒன்று முடிவெடுக்கிறப்ப நம்ம மௌனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது ஒரு சின்ன விஷயமாகட்டும் இல்லை பெரிய விஷயமாகட்டும், அதை நம்ம முடிவு பண்ணுறப்ப ஒரு தனிமையாக ஒரு இடத்துல போய் அமர்ந்து அந்த விஷயத்தினால என்ன ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் அப்படியெல்லாம் யோசித்து பார்த்து அந்த நேரத்தில் நம்ம மௌனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். அப்படி மௌனமாக இருக்கிறப்ப தான் வந்து மனசு வந்து ஒருநிலைப்படும். அதனால் அந்த மாதிரி நேரத்தில் நம்ம மௌனமாக இருக்கணும். அடுத்து ஒரு உரையாடலப்போ மிச்சவங்க பேசுகிறப்ப நம்ம மௌனமாக முதல்ல கேட்க பழகணும். சில பேர் வந்து அவங்க நம்ம பேசி முடிச்சிருவோம், அவங்க ஏதாவது சொல்ல வந்தாங்கன்னா அதை காதில் வாங்காமல் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களோட கருத்துக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து அவங்க மனசில் இருக்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதனால் உரையாடலின் போது மிச்சவங்க பேசுகிறப்ப நம்ம கம்ப்ளீட் சைலன்ஸ், அந்த நேரத்தில் ரொம்ப அமைதியாக இருந்து முழுக்க அவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்கணும். அடுத்து கடைசியில் ஒரு செயலில் நம்ம வந்து தீவிரமாக ஈடுபடுறப்பையும் நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்கணும். ஏன்னா ஒரு செயலில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கப்ப நம்ம வந்து மௌனத்தை கடைப்பிடிக்காமல் பக்கத்தில் ஏதாவது யார்கிட்டையாவது ஏதாவது பேசணும், இல்லை ஃபோன் கால் எடுத்து அட்டன் பண்ணோம் அப்படின்னா அந்த செயலோட இது வந்து ஒரு தீவிரத்தன்மை வந்து அப்படியே குறைஞ்சிரும். அதனால் ஒரு செயலை நம்ம டீப்பாக ஈடுபடுறப்ப ரொம்ப மௌனமாக அந்த சில மணித்துளிகள் நம்ம வந்து ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த மாதிரி இந்த 6 சூழ்நிலைகள்லையும் நம்ம மௌனத்தை கடைப்பிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல, அதாவது நான் ஒரு நல்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நம்ம மேம்படுத்திக்கிட்டே போகணும். அதுக்கு வந்து முதல்ல நம்ம கடைப்பிடிக்க பழக வேண்டியது மௌனம். All the best. வாழ்த்துக்கள்.